ரயில் வலையமைப்பின் மூன்று பிரிவுகளில் இயக்கப்படும். E M U ரயில்களில் ஒன்பது பெட்டிகள் கொண்ட பெட்டிகளின் எண்ணிக்கை பன்னிரண்டு ஆக மேம்படுத்தப்பட்டுள்ளது. இது இருக்கை திறனில் இருபத்தொன்று விழுக்காடு அதிகரிப்பை உறுதி செய்கிறது. இது தினமும் கூடுதலாக நான்கு லட்சம் பயணிகளை பயணிக்க வைக்க போதுமானது என்று ஒரு மூத்த அதிகாரி கூறுகிறார். செயல்பாட்டுத் திறனை அதிகரிக்கவும், மின்சார மல்டிபிள் யூனிட் E M U ரயில்களை இயக்குவதில் நெகிழ்வுத்தன்மையை உறுதி செய்யவும், தெற்கு ரயில்வே வடக்கு பிரிவில் பன்னிரண்டு பெட்டிகள் கொண்ட சேவைகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த நடவடிக்கையின் மூலம் தெற்கு ரயில்வேயின் சென்னை பிரிவு, Velachery beach, mass rapid transit system M R T S பிரிவைத் தவிர, நான்கு பிரிவுகளில் மூன்றில் புறநகர் ரயில்வே நெட்வொர்க்கில் தற்போதுள்ள ஒன்பது பெட்டிகள் கொண்ட E M U ரயில்களை பன்னிரண்டு பெட்டிகள் கொண்ட ரயில்களாக மேம்படுத்தியுள்ளது. மூர் மார்க்கெட் வளாகத்திலிருந்து திருவள்ளூர் மற்றும் ஆவடி வழியாக அரக்கோணம் வரை, கடற்கரையிலிருந்து செங்கல்பட்டு வரை, தாம்பரம் வழியாக எம் எம் சி முதல் கும்மிடிப்பூண்டி வரை புறநகர் ரயில்கள் மேற்கு பிரிவில் இயக்கப்படுகின்றன. பயணிகளுக்கு ஏற்படும் கடும் நெரிசலைக் குறைக்கவும், அனைத்து பிரிவுகளிலும் உள்ள ரேக்குகளின் செயல்பாட்டில் சீரான தன்மையை உருவாக்கவும், வடக்கு பகுதி பன்னிரண்டு பெட்டிகளுடன் மேம்படுத்தப்பட்டுள்ளதாக சென்னை கோட்டத்தின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். முன்னதாக, தாம்பரம் பீச் மற்றும் எம் எம் சி முதல் திருவள்ளூர் வரை உள்ள பிரிவுகளில் பன்னிரண்டு பெட்டிகளுடன் கூடிய E M U-க்கள் இயக்கப்பட்டன. பன்னிரண்டு பெட்டிகளாக மேம்படுத்தப்பட்டதன் மூலம் இருக்கை திறன் இருபத்தொன்று விழுக்காடு அதிகரிக்கும். இது தினமும் கூடுதலாக நான்கு லட்சம் பயணிகளை பயணிக்க வைக்க உதவும், மேலும் பயணிகளின் பாதுகாப்பு மற்றும் வசதிக்கு உதவும் என்று அவர் மேலும் கூறினார். இந்த பிரிவு நான்கு பிரிவுகளிலும் தினமும் கிட்டத்தட்ட அறுநூற்று முப்பது சேவைகளை இயக்குகிறது மற்றும் தினமும் சுமார் பதினைந்து லட்சம் பயணிகளை ஏற்றிச் செல்கிறது. ஒன்பது கார்களிலிருந்து பன்னிரண்டு கார்களை மேம்படுத்துவது வடக்கு பிரிவில் ஒரு பயணத்திற்கு இரண்டாயிரத்து ஐநூறு பயணிகளிலிருந்து மூவாயிரத்து ஐநூறு பயணிகளாக சுமந்து செல்லும் திறனை அதிகரிக்க உதவும். வடக்கு பிரிவில் பன்னிரண்டு பெட்டிகள் கொண்ட ரயில் பெட்டிகளை மேம்படுத்துவது பயணிகள் நெரிசலைக்.